எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இங்க கடம்பூர்ல.
கடம்பூர். ரெண்டு சின்ன குட்டி வாங்கியிருக்கீங்க. இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கொட்டைக்குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டியா?
ஆமா
வளர்த்து பெருசாக்கணும்னு பாக்கீங்க.
ஆமா.
ரெண்டு தான் வாங்க வந்தீங்களா இல்ல நிறைய வாங்க வந்தீங்களா?
இல்ல, ஒண்ணுதான் வாங்கணும்னு நினைச்சோம். இப்ப ரெண்டு வாங்கிட்டு.
ரெண்டு வாங்கிட்டீங்க. ரெண்டு ஒரே வீட்டுக்கா வேற வேறயா?
ரெண்டும் ஒரே பிள்ளை.
ஒரே வீட்டுக்கு தான். எவ்வளவு சொல்லி எவ்வளவுக்கா வாங்கிருக்கீங்க?
இது எட்டு ரூபா சொன்னாங்க, ஆறு ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு.
சரி, ரெண்டையும் சேர்த்து எட்டாயிரம் ரூபா சொன்னாங்க, ஆறாயிரம் ரூபாய்க்கு.
ஆறாயிரத்துக்கு முடிஞ்சிச்சு.
சந்தையில வாங்கின அனுபவம் இருக்கா உங்களுக்கு? இந்த மாதிரி பேரம் பேசி வாங்கின அனுபவம் இருக்கா?
இல்ல, ஒண்ணும் இல்ல. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டைம்.
அப்புறம் எப்படி கணக்கு பண்ணி வாங்கிட்டீங்க? தைரியமா வந்துட்டீங்களே சந்தைக்கு.
ஆமா ஆமா ஆமா.
எல்லாரும் சந்தைக்கு வர யோசிப்பாங்க. ஒரு வேளை திருப்தியா முடிஞ்சுதா?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது.
ஆடு வளர்ப்புல என்னக்கா லாபம்?
ஆடு வளர்ப்புல இப்போ மத்த தொழிலோட ஆடு வளர்ப்பு வந்து இப்போதைக்கு இதான் கொஞ்சம் லாபம்.
பக்கத்து
இப்போ நம்ம ஆறு ரூபாய்க்கு பிடிச்சிட்டு போறோம்.
ம் ம்
இதே மாதிரி ஒரு ஒரு நாலு மாசம் கழிச்சு வரும்போது இந்த குட்டியோட உயர்வு வந்து அதிகமா இருக்கும்.
ம் ஓ, பத்து ரூபா, ஒரு நாலாயிரம் ரூபா கிடைக்கும்.
பத்து ரூபாய்க்கு முடியும். ஆமா, நாலாயிரம் ரூபாய். மற்ற தொழில் பார்க்கறதோட இது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு வருமானம் வரும்.
யா யார்கிட்டையும் போய் நிற்க வேண்டாம்.
யார்ட்டையும் போய் நிக்க வேண்டாம்.
நாலாயிரம் புதூர்.
நாகலாபுரம் புதூர். நல்ல பெரிய பெரிய உருப்படிகளா வாங்கியிருக்கீங்களே.
ஆமா, வளர்க்குறதுக்கு.
இதுக்கு குட்டி கிடையாதா? எதுக்கு குட்டி இருக்கு இந்த ஒத்த குட்டி?
இதுக்கு தான் வந்து ஒத்தாடுத்த குட்டி இருக்கு.
ஒரு குட்டி தான் போட்டுச்சா? ஒரு குட்டியை கழிச்சிருக்காங்களா?
ஆ, ஒரு குட்டி தான் போட்டிருக்கு, கெடா குட்டி.
கிடா குட்டி. கிடா குட்டி. ஆடு நல்ல பருவ சைஸ் ஆடு, கரும்போரு ஒரு அது புளியம்போர், புளியம்போர் கலர்.
ஆமா, செம்மலை புளியம்போரு.
என்ன நல்ல கலர், நல்ல மடுக்கட்டோட வாங்கியிருக்கீங்க. என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
இருபத்தஞ்சு.
எல்லாம் சேர்த்து இருபத்தி அஞ்சாயிரம்.
ஆமா
நல்ல பெரிய அமௌண்ட்டை முடக்கிருக்கீங்களே, எடுக்கணுமே, எவ்வளவு நாள் ஆகும்?
ஆமா.
ஒரு வருஷம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும்.
அடுத்தது ஈத்து புடச்சில எடுத்துடலாம்.
முடிஞ்சதே அவரு இருபத்தஞ்சு சொன்னாரு.
சரி
நான் முடிச்சதே பதினேழு கேட்டேன்.
சரி,
பதினேழு கேட்டு பத்தொன்பது கேட்டு இருபத்தொன்னு முடிச்சாச்சு.
இருபத்தி ஒண்ணு.
ஆமா, ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு குட்டி என்ன குட்டி? ஆஹா, சூப்பர்.
ஆமா.
இந்த ஆ இந்த ஆடும் கிடா குட்டியும் வாங்கினா நமக்கு நமக்கு என்ன லாபம்?
ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ நம்மளுக்கு லாபம் வந்து வளர்த்தா தான் ஒரு லாபம்.
ம்,
வளர்த்தா ஒரு ரெண்டு ரூபா கிடைக்கும்.
ரெண்டு ரூபா கிடைக்கும்.
ஆ, வளம் கிடைக்கும், வேற ஒன்றும் இல்லை. சரி, நன்றி, வணக்கம்.
விற்கல, நல்ல கடாவா இருக்க, மூணு கலர்ல நல்லா இருக்கு, விற்காம போகுது.
பதினாறு ஐநூறு.
பதினாறாயிரத்தி ஐநூறு.
ஆமா,
எனக்கு இந்த ஆடை செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்க.
குட்டி ரெண்டும் இன்னும் எப்படியும் வித்துடலாம், ஒரு ரெண்டு மாசத்துல வித்துடலாம்.
சரி,
ஆமா, குட்டி ஒரு பத்து ரூபாய்க்கு ரெண்டும் வித்தோம்னா ஆடு நமக்கு மிச்சம் தான். ஆமா, ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
என்ன குட்டி, பொட்டை குட்டியா கடா குட்டியா? பொட்டை குட்டி.
ஆமா,
ஆடு எத்தனை பல் இருக்கும்?
ஆடுண்ணா ஆறு பல்லு.
ஆறு பல்லு, ரெண்டு குட்டி, ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி.
ஆமா,
சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
சொன்ன விலை பதினெட்டாயிரம் சொன்னாங்க, அதோட ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சிருக்கோம்.
ஆ, குறைச்சிருக்கீங்க. எப்படி கணக்கு போட்டு வாங்குனீங்க?
குட்டி ஏழு ரூபா, ஆடு பத்து ரூபா, அந்த கணக்கு தான் வாங்கியிருக்கோம். ஆ, பதினேழு ரூபா தாங்க.
பதினேழு ரூபா கணக்கு, சரிதானா?
ஆ சரிதான், பேட்டையெல்லாம் சேர்த்து பதினேழு ரூபா சரி.
சரி.
நான் சாத்தூர்லேருந்து வரேன் சார்.
சாத்தூர்ல இருந்து தொட்டி, தீவன தொட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொல்லி எப்படின்னா குறைச்சு வாங்குனீங்க?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார், மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கோம்.
மூவாயிரத்தி இரநூறு. இது நீளம், இதை சொல்லுங்க.
நீளம் வந்து ஒம்பது அடி.
ஆ, ஒன்பது அடி நீளம், உயரம் ஒன்பது அடி நீளம், ஒன்றரை அடி உயரம்.
ஆமாம், உயரம் ஒன்றரை அடி
என்ன இதுல எவ்வளவு ஆடுகள் சாப்பிடலாம்?
உயரம். இது இருபது ஆடு, இந்த பக்கம் பத்து, இந்த பக்கம் பத்து சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். என்ன சரி, ஏன் தீவன
செய்யணும்னு தனிப்பட்ட முறையில் போனோம்னா விலைவாசி கொஞ்சம் கூடும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா கொண்டு வந்து கொடுக்குறதுனால இப்போ நம்ம கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
இப்போ ஒரு ஆள் கூலிங்கிறது வந்து ஆயிரம் ரூபாய் ஆகி போச்சுல.
ஆமா.
அப்படிங்கும்போது மெட்டீரியல் எல்லாம் பார்க்கும்போது கூட தான் வரும்.
ஆ மெட்டூர்ல இருந்து வரீங்க.
எங்களுக்கு செக்காரக்குடி பக்கம் கள்ளம்பரம்பு கிராமம்.
செக்காரக்குடி பக்கம் கள்ளம்பரம்பு கிராமம்.
கிராமம்.
கிராமத்திலே வாங்காம ஏன் இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க?
இங்கே எட்டாயிரம் வந்தால் கொஞ்சம் வளர்ந்தாடா பார்த்து வாங்கலாம் அப்படின்னு.
ஆடு நல்ல நிறச்சனையா இருக்கும்.
ஆமாம், நேர சென்னை தான்.
நிறச்சனை. எவ்வளவு நாள் ஆகும்னு சொன்னாங்க குட்டி போடுறதுக்கு?
குட்டி போடுறதுக்கு ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாசத்துல குட்டி போட்டுரும்.
ஆ, குட்டி போடு.
பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு, ஒரு மாசத்துல குட்டி போட்டுரும்.
ஆ,
சரி, ரைட். என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
அவங்க பத்தொம்பது சொன்னாங்க, நாங்கள் பதினஞ்சுக்கு கேட்டு பதினாறுன்னு முடிச்சிருக்கோம்.
சரி, பது பத்தொம்போது சொன்னதா பதினஞ்சு பதினஞ்சு ஓ ப பத்தொம்போது சொன்னதா பதினாறாயிரம் ஆயிட்டுன்னு.
ஆமாம், பதினஞ்சுக்கு கேட்டு பதினாறுக்கு முடிச்சிருக்கோம். ஆமாம்.
ஒரு இது ஒன்று தான் வாங்குனீங்களா?
ஆ, ஒன்று தான் வாங்கணும்.
என்ன ஒரு ஆடு வாங்கியிருக்கீங்க, அதுவும் செனையா வாங்கியிருக்கீங்க, குட்டி வாங்கல, கடா வாங்கல.
எங்களுக்கு ஒரு ஆடு தான் பிடிச்சிருக்கு. ரெண்டு மூணு வாங்க வந்தோம், எங்களுக்கு கண்ணுக்கு பிடிக்கல, இந்த ஒன்று தான் பிடிச்சிருந்துச்சி. கொஞ்சம் ஆடு நல்லா ஒசரமான ஆடாக இருக்குது.
சரி,
எங்கள் ஊருக்கு போனால் நல்லா ஆடு தேறிடும்.
இந்த ஆட்டுல பதினாறாயிரம் போட்டிருக்கு.
இந்த ஆடு ரெண்டு மாதிரி போடும். ஒரு பொம்மாரி போட்டால் ஆட்டுக்கு ஒதுக்கிட்டு கிடா மாதிரியே வித்துற வேண்டியான். வித்துட்டு
அது எவ்வளவு நாள்ல நம்ம ஒரு பதினாறாயிரம் போட்டிருக்கோம்னா இந்த காசை எடுக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
எப்படியும் ஒரு வருஷம் ஆகும்.
போட்டும் போது.
ஆடு மிச்சமாகும்.
சரி, என்ன ப பையில குட்டி வாங்கிட்டு போன மாதிரி இருக்கு, காட்டுங்க.
ஆமாம்.
பைய ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஏப்பா பைக்குள்ள குட்டி எத்தனை குட்டி கிடக்கு?
மூணு.
மூணு குட்டி. எல்லாமே பால் குட்டி குட்டியா?
ஆமாம், எல்லாமே பால்.
ஆ, எல்லாம் பொட்டை குட்டி கிடக்கா கடா குட்டி கிடக்கா?
ரெண்டு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி.
கடா குட்டி. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க மூணு சேர்த்து?
ஒன்று ஆயிரத்தி ஐநூறு, ஒன்று ஆயிரத்தி அறநூறு, ஒன்று ஆயிரத்தி நானூறு.
ம், என்ன எல்லாமே பால் குடி குட்டியா வாங்கியிருக்கீங்களே ஏன்?
மா வீட்டில் மாடு இருக்குது, மாடு பால்.
ஆ, அந்த மிச்ச பாலை போட்டு வளர்த்துடலான்னு பாக்கிங்க.
ஆ
அந்த வளர்த்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
நானூறு.
தூத்துக்குடி மாவட்டம் வில்லிசேரி கயத்தார் போற வழியில.
ஆ ஆமாம்.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
எட்டு குட்டி வாங்கியிருக்கணும்.
ஆ, இதுல பொட்டை குட்டிகள் கிடக்கா இல்ல எல்லாமே கடா குட்டிகளா?
இல்லை, மூணு கிடா குட்டி, அஞ்சு பொட்டை குட்டி.
அஞ்சு பொட்டை குட்டி கலந்து வாங்கியிருக்கீங்களே, உற்பத்தியை பெருக்க போறீங்களா எப்படி?
ஆமாம். இல்லைண்ணா, இது வியாபாரத்துக்கு தான். கொஞ்சம் ஆமாம், வச்சுட்டு அப்படியே விற்கிற மாதிரி.
வியாபாரத்துக்கு ஒரு கூட ஒரு ஐநூறுரூவா கிடைச்சா கோயில் கொடுத்துடலாம்.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படியே.
இப்போ நீங்க வாங்கின விலை எவ்வளவு?
இது நாற்பது ரூபா வந்துச்சுண்ணா எல்லாம் சேர்த்து.
ஜோடி ஜோடி எட்டு குட்டியும் சேர்த்து நாற்பதாயிரம், ஜோடி பத்தாயிரம்.
ஆமாம், ஒன்று எட்டையும் சேர்ந்து. ஆமாம், நாற்பது கணக்கு வந்துச்சு. ஆமாம்,
ஓரளவு நெருக்கி பரவாயில்ல வாங்கியிருக்கீங்க.
ஓகே.
எப்படி இருக்கு விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
விலைவாசிலாம் இந்த வட்டம் அதிகம் தானே.
கேட்ட விலையை விட எவ்வளவு கூடி போச்சா?
ஆமாம், இந்த வட்டம் கிராக்கி தான்.
கிராக்கி நல்ல உயரமா ஒரு கரும்போர் ஆடு.
ஆமாம்.
இது ஒண்ணுதான் பிடிச்சிருக்கீங்களா வேற எதுவும் வண்டியில கிடக்கா?
இல்லை இல்லை, ஒன்று தான் பிடிச்சது.
ஆ, அப்படியா?
உயரமாக இருந்த ஆடு.
என்ன ஒன்னே ஒண்ணு பிடிச்சிட்டீங்களே?
ஒரு ஆடு போதும்.
ஆ, அதுவும் கிடா பிடிக்காம ஆடு.
ஆடு தான் வேண்டியிருக்கு.
ஆடுக்கு குட்டியும் இல்ல. செனையா இருக்கா எப்படி?
ஆ, குட்டி செனை தான்.
செனைதான், இளம் செனையா இருக்கும் சொல்லிக்காங்கண்ணா.
இளம் செனையாக இருக்கு. ஆ, பல் நாலு பல்.
பல்லு எப்படி இருக்கு? நாலு பல்லா?
ஆமாம் ஆமாம்.
அது நல்லா பெருசா இருக்க. நாலு பல்லு ஆடு. என்ன விலை சொல்லி எப்படின்னு வாங்கியிருக்கீங்க?
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
சரி, ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க ஆட்டுல.
ஆ ஆமாம்.
இந்த ஆடை வாங்கினா நமக்கு என்ன லாபம், என்ன கிடைக்கும், எப்படி லாபத்தை எடுக்கலாம், போட்ட காசை எடுக்கலாம்னு யோசிச்சு வாங்கிட்டு போயிருக்கீங்க.
ஆ ஆமாம், லாபம் என்ன, ரெண்டு மாதிரி இருந்தோன்னா நமக்கு லாபம் தான். ஆ ஆமாம்.
ம், ஏன்னா ரெண்டு மணி போ போட்டால் நமக்கு லாபம்.
மாதிரியா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றுடலாம்.
ஆ
ஆடு நமக்கு மிச்சம்.
ஏன்னா எல்லாரும் கிடா குட்டிக்கு மாறி போய்கிட்டு இருக்காங்களே, அதான் கேட்டேன்.
ஆமாம், இது நமக்கு ஆடு தேவை இருக்குது.
சரி சரி சரி.
ம்.
வளர்த்து குட்டி எடுக்கும். கோயில்பட்டி பக்கத்துல காளாம்பட்டியா?
ஆ
ஆ, ரெண்டு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
ஆ ரெண்டு குட்டி. ஆ, மொத்தம் ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம்.
ரெண்டு தானா?
ஆமாம், ரெண்டும் கிடா குட்டி.
ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியா? ரெண்டும் கிடா குட்டி. சின்னதா இருக்க, எத்தனை மாசம் இருக்கும்?
ஆ, இது ஒரு ரெண்டரை மாதம் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும்.
அவ்வளோ.
என்ன சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்களே? பெரிய ஆடா, தாயாடா, குட்டி ஆடா, சென்னை ஆடா இப்படி வாங்காம
இல்லை, நாங்கள் வளர்க்குறதுக்கு தான் வாங்கியிருக்கோம். ஆ ஆ ஆ இல்லை, டைம் பாஸ் தான் கொஞ்சம் வீட்டில்.
வளர்க்குறதுக்குன்னு சும்மா பொழுதுபோக்குக்கா இல்ல பிசினஸா பண்ண போறீங்களா? டைம் பாஸ். சரி.
சாயந்தரம் காலையிலையும் கொண்டு போய் கொஞ்சம் அப்படியே.
ஆ, வாக்கிங் மாதிரி போயிடலான்னு பத்திலோ. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வாங்கியிருக்கோம் பத்து பத்து.
பத்தாயிரம் ரூபா ஒரு குட்டி, ஐயாயிரம் ரூபாய்க்கு.
ஐயா.
ஓகே.
கோடி பதினாலு ரூபா
ஜோடி பதினாலு, ஜோடி பதினாலு ரூபா. எல்லாம் கடா குட்டி, எல்லாம் கடா குட்டி. ஜோடி பதினாலு ரூபா. இறக்கடிக்கும். நல்லா கொஞ்சம் ஒரிஜினல் குட்டியா பார்த்து பறக்கிருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பர்.
டிவியில போட்டு விடுங்க.
இதெல்லாம் எப்போ விற்பனைக்கு கொண்டு வருவீங்க?
நான் இன்னும் ஒரு மூணு மாசம் வையா, ஜூன் மாசம்.
ஜூன் மாசம்.
ஆ
இல்ல வழக்கமாவே அந்த மூணு மாசம் வளர்ப்பு தானா எப்படி?
ஆமா, மூணு மாசம் நாலு மாசம் நம்ம பெரிய இதை பொறுத்து இருக்கு.
விற்கிறது கறிக்கடைக்கு விற்பீங்களா, ஆட்களுக்கு விற்பீங்களா?
இல்ல இல்ல, வியாபாரிக்கு
வியாபாரி மொத்தமா வந்து வாங்கிட்டு போயிருவாங்க.
மொத்தமா வாங்கிட்டு வருவோம்.
ஒரு குட்டிக்கு ஒரு மூணு மாசம் வளர்த்தா எவ்வளவு கிடைக்கும்?
மூணு மாசத்துக்கு வளர்த்தாச்சு நம்ம வளர்க்குற பொறுத்து இருக்கு.
ஆவரேஜா ஒரு இருக்கும்ல, இந்த
ஒரு குட்டிக்கு ஒரு ரெண்டு ரூபா கிடைக்கும், ரெண்டு மூணு ரூபா கிடைக்கும்.
மூணு மாசம் வளர்த்தா மூணு ரூபா கிடைக்கும்.
ஆமா, மூணு ரூபா கிடைக்கும்.
ஒரு ஆயிரம் ரூபாய் நெருக்கி வந்துடும். என்ன வந்துடும் வந்துடும் வந்துடும்.
வந்து
தீவனம்?
தீவனம் ரெண்டு அகத்தி கொலை துவரை ரெண்டு மக்காச்சோளம் காய்ச்சோளம் சாப்பிட்டு வரும்போது ரெண்டு போட்டுக்கிறோம்.
ஆ சரி. எதெல்லாம் கடையில வாங்குறீங்க?
கடையில வாங்குற பொருள் கிடையாது.
கிடையாது, எல்லாமே நீங்க தான். கிடா தானே?
ரெண்டு கிடா குட்டி தான்.
ரெண்டும் கிடா குட்டி.
ஆ பல்லு ரெண்டு பல்லு
பல்லு போட்டிருக்கா பல்லு போடலையா? பல்லு ரெண்டு பல்லு, காயடிச்ச கிடா ரெண்டும்.
காயடிச்சு தான்.
என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க இதெல்லாம்?
கோயிலுக்கு கிடா வெட்டுண்ணே.
கோயிலுக்கு.
ம்
சரி சரி. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி முடிஞ்சது?
நான் நாற்பது ரூபா ரேட்டில் எதிர்பார்த்தோம், முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு.
சரி, முப்பத்தி ரெண்டு. எல்லாரும் எதிர்பார்த்ததை விட கூடும்பாங்க, நீங்க குறைச்சிருக்கீங்க.
குறைச்சிருக்கு.
இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா இல்ல ஆடுன?
ஆ இடம் மதிப்பு நாற்பத்தி மூணு தான் வரும்.
நாற்பத்தி மூணு கிலோ கறி, கறி மட்டும், எலும்பு கறி, எலும்போட சேர்த்து நாற்பத்தி மூணு கிலோ.
ம் இது எலும்புக்கறி.
Okay, super. நீங்க விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
விளாச்சி கடலில் தான் இருக்குண்ணே.
கிடா குட்டி தான்.
ஒரு ஆடும் ஒரு கன்னியாடு, கன்னியாடு கிராஸ்.
ரெண்டு கிடா குட்டி, ஒரு ரெண்டு கிடா குட்டி, ரெண்டு கிடா குட்டி.
இது ரெண்டும், இது கிடாவா?
கிடாய்
ரெண்டும் ரெண்டு காயடிச்ச கிடாவா? ரெண்டு காயடிச்ச கிடா, ஒரு ஆடு.
ஆமாம், செனதான் செனதான்.
இது சென்னையா இருக்கா? சென்னை. பல்லு
பல்லு ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு, ரெண்டு.
பல்லு ரெண்டா? ரெண்டா? நம்ப முடியாத அளவுக்கு இருக்க. ரெண்டு பல்லு, குறால் பார்த்தா தெரியல. ரெண்டு கிடா. என்ன விலைக்கு முடிஞ்சது எல்லாம் சேர்த்து?
என்ன போட்டு
எல்லாம் சேர்த்து
நீ எல்லாம் சேர்ந்து நாற்பதாயிரம்.
நாற்பது ரூபாண்ணே. நாற்பது ரூபா, நாற்பதாயிரம்.
என்ன இது சம்பந்தம் இல்லாம ரெண்டு காயடிச்ச கிடா ஒரு ஆடு வாங்கியிருக்கீங்க?
இது கோயிலுக்கு கொண்டு போய் அடுத்து சிவராத்திரிக்கு விற்றுக்கலாம்.
சரி சரி. ஆ இதை வளர்ப்புக்கு.
இது வளர்ப்புக்கு வச்சுக்கலாம்ல, வளர்ப்பு வச்சுக்கலாம்.
ரைட். எப்படி இருக்கு விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலைவாசி ரொம்ப கிராக்கி தான், கிராக்கி கூட கூட தான் இருக்கு.
கிராக்கி தான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூட்டிட்டு.
தேனியில இருந்து வர்றோம்.
ஏப்பா தேனியில இருந்து இங்க என்ன தேவைக்காக?
ஆமா.
கடைக்கா, வீட்டுக்கா, வளர்ப்புக்கா, பண்ணைக்கா?
இல்ல இல்ல, நாங்க வளர்க்க வளர்க்கறதுக்காக.
வளர்க்குறதுக்கு. எவ்வளவு குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க?
ஆமா, வளர்த்து
எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
நாங்க நாற்பது குட்டி பிளான் பண்ணி வந்தோம்.
சரி, எது இதானா பின்னாடி இருக்கிறதுதானா?
முப்பத்தி ஏழு குட்டி வாங்கியிருக்கோம். ஆமா ஆமா.
முப்பத்தேழு குட்டி.
ஆ ஆமா.
எல்லாம் பெரிய சைஸா இருக்க. எல்லாம் கடா குட்டியா பொட்டை குட்டியா ஆடா?
கெடா குட்டி, கெடா குட்டி.
எல்லாமே எல்லாமே கடா குட்டி தான்.
ஆ கெடா குட்டி தான்.
என்ன எல்லாமே கடா குட்டியா வாங்கிட்டீங்க? ஆ சரி.
மொத்தமா அமைஞ்சிச்சு, அப்படியே வாங்கியாச்சு.
இது வளர்த்து எப்படி விற்பனை பண்றீங்க? கறி கடைக்கா, இல்ல ஃபங்க்ஷன் வீட்டுக்கா, இல்ல பக்ரீத்துக்கா?
ஃபங்க்ஷனுக்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே பண்ணைக்கு போகுது.
எல்லாத்துக்கும் கொடுத்துருவீங்க.
பண்ணைக்கு போய் பண்ணையில போய் வச்சு வளர்த்து.
சரி சரி சரி. வளர்த்து இது பண்ணுவீங்க. என்ன தீவனங்கள்லாம் போட்டிருக்கீங்களா?
ஆ
சரி. எப்படி விலை சொன்னாங்க, எப்படி வாங்குனீங்க? நீங்களா வாங்கிட்டீங்களா எப்படி?
இந்த அவரு அண்ணன் தான்.
அண்ணன் வாங்கி கொடுத்ததா?
ஆமா.
சரி சரி. ஆ என்ன விலையில முடிஞ்சது ஜோடி?
ஜோடி இருபத்தி மூணு ரூபா.
ஜோடி இருபத்தி மூணு ரூபா.
இரு இருபத்தி நாலு ரூபா.
இருபத்தி நாலு ரூபா வந்துட்டு எல்லாம் சேர்த்து.
ஆமா.
சரி, இனிமே வளர்த்து காசை எடுக்கணும். ஏன்னா உங்க உங்க ஊர்லயே சந்தைகள் இருக்கும், அதையெல்லாம் தாண்டி கிராஸ் பண்ணி இங்க வந்து குட்டிகளை வாங்குறீங்க.
பக்கத்துலயே. ஆமா சார், உங்க யூடியூப்பை பார்த்து தான் இங்க வந்தேன்.
சரி, யூடியூப் இருக்க விட மாட்டேங்க
ஆமா, யூடியூப்பை பார்த்துட்டு தான் எட்டயபுரம் வருவாங்க.
அப்படியா?
பக்கத்துல செம்பட்டி, ஆண்டிப்பட்டி ஆஹ் அங்கிட்டு போவோம்.
சரி. ஆ
இப்போ யூடியூப் யூடியூப்பை பார்த்தேன், அப்படியே இங்கிட்டு வந்தேன்.
சரி. யூடியூப்ல பார்த்ததுக்கும் நேர்ல வந்து பாக்குறதுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கு? இல்ல அதே மாதிரி இருக்கா? எப்படி பேரம் பேசி வாங்க முடியுதா?
பரவாயில்ல, வாங்க முடியுது, வேற மிஸ் வாங்க முடியுது.
வாங்க முடியுது. சரி, இங்க வாங்கி உங்க ஏரியால தேனி பக்கமா தேனி பக்கம் வாங்கி வளர்த்து வித்த அனுபவங்கள் எப்படி இருக்கு?
ஆமா சார், தேனி.
லாபத்துல விற்க முடியுதா எப்படி?
இங்க இப்போ தான் சார் வந்திருக்கேன், வந்து இப்போதான் ஆரம்பி.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க. ஜோடி பனிரெண்டாயிரம். எல்லாம் கிடா குட்டி ஜோடி பனிரெண்டாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. போட்டோம். நல்ல செனையாடு. எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க?
அது நாலரை அஞ்சு மாதம் நெங்கிச்சு.
நெருங்கிட்டு அப்ப குட்டி போடுற வந்துட்டு டைம் வந்துட்டு.
ஆமாம், ஒரு மாதம். ஆமாம்,
பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லு சுத்து நல்லா தெளிவாக இருக்குது.
தெளிவா இருக்கு பல்லு. ஆடு நல்ல உயரம். இது என்ன கலரு?
கரும்பு செவல போடு.
செவலப்போர்.
ம்
என்ன நல்லா இருக்கு. பல்லுல எத்தனை பல்லு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. என்ன செனையாடா பார்த்து வாங்கியிருக்கீங்களே? சின்ன குட்டியா வாங்காம பெரு.
வெயிட்டு முன்ன குலையில் ஒன்றும் இல்லை. கட்ட வெயில் காய்ச்சா தண்ணி வச்சா போட்டு போட்டால் மழை காலத்துக்கு விற்றுக்கலாம்.
ம் ம், அதே மாதிரி தான். என்ன சரி, அது ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
ஒன்று தான் வாங்கி ஒன்று தான் வாங்கிருக்கு.
என்ன விலை சொன்னாங்க? எப்படி சொன்னது?
பத்தொம்பது ரூபா சொன்னாங்க,
பத்தொம்போதாயிரம். ரைட்டு. கேட்ட விலை
கடைசியில் முடிச்சு பதினாறு.
பதினாறு. மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. போதுமா?
போதும், அவ்வளோ. நாளைக்கு மட்டும் இங்கே இடம் இடம் இல்லை, இடம் இல்லையே, கூட்ட மாட்டாங்களே.
குறைக்க முடியாது, இடம் இல்லை குறைக்கிறதுக்கு. சரி அண்ணா சொல்லுங்க, எந்த ஊர்ல வந்து வாரீங்க?
என்ன கோல்பட்டிலேருந்து வந்திருக்கேனே.
உங்க பேரு? சரி,
ஊர் கிளைவெட்டி முருகன் போடுங்க.
சரி, எவ்வளவு வாங்க வந்தீங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க? ரெண்டு காயடிச்ச கிடாவா பெருசா வாங்கியிருக்கீங்களே?
ஏன் வா, எனக்கு கோயிலுக்கு வாங்கியிருக்கனே.
கோயிலுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோயிலுக்கு வாங்குறதுல என்னையெல்லாம் பார்த்து வாங்குனீங்க?
என்னென்ன நல்லா இந்த காது பார்க்கணும், கொம்பு கொம்பு சோடு இல்லாமல் பார்க்கணும்.
ஆ, காது கொம்பு
ஆமாம், சுழி கிளி இருக்கான்னு பார்த்து.
சுழி கிளி அதையும் பார்க்கணுமா?
ஆமாண்ணே, கோயில் வளர்த்து கொடுக்குறது நல்லா இருக்கணும்ல.
அப்படியா? ஆ ஆ சரி, எப்படி என்ன விலையில என்ன எடையில அதெல்லாம் பார்த்து வந்தீங்களா?
ஏன்னா ஆமாம், ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோ வரும்ண்ணே.
சரி, நீங்க எதிர்பார்த்தது வந்து அதானா?
ஆமாம், இருந்துச்சு. ஒன்று தான் கொஞ்சம் மெலிவாக இருக்குது.
ஆ, இருபத்தி ரெண்டு கிலோ ஒவ்வொன்றும்.
ஆ வரும், ஒன்று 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 வரும் வரும்.
சரி சரி, என்ன விலை சொல்லி எப்படி குறைச்சு வாங்குனீங்க?
ஆமாம் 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 ஆமாம். இதே இருபது இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க.
ஒவ்வொன்றும் அப்ப நாற்பத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க ரெண்டையும் சேர்த்து.
ஆமாம், சொல்லியிருக்காங்க.
சரி,
பத்தொம்பது ரூபாய்க்கு ஒன்று வாங்கணும். இது ஒன்று பத்தொம்பதாயிரம்.
ஒண்ணு நாற்பத்தி நாலு சொன்னதை இருபத்தி ரெண்டு சொன்னதை பத்தொன்பது ஆக்கிட்டீங்க, மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க, இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ, இருபதாயிரம். இது இருபத்தஞ்சு சொல்லி இருபது, அது இருபத்தி ரெண்டு சொல்லி பத்தொன்பது.
ஆமாம் ஆமாம். பத்தொம்போது பத்தொம்பது.
சூப்பர். எப்படி இருக்கு?
என்ன நல்லா நல்லா தானே இருக்குது, வாங்கலாம்.
நினைச்சு வந்ததுக்கும் வாங்கினதுக்கும் எப்படி இருக்கு? நல்லது.
நம்ம சிவஞானபுரம்.
சிவஞானபுரம். எல்லாம் ஒண்ணு போல குட்டிகள் வாங்கியிருக்கீங்களே, இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்?
இது நாலு மாத்த குட்டி அது
நாலு மாச குட்டிகள். சரி, எல்லாம் கிடா குட்டிகளா இல்ல பொட்டை குட்டி கலந்துருக்கா?
ஒட்டக்குட்டி இருக்கு.
பொட்டை குட்டியும் இருக்கு. சரி, என்ன இந்த ஸ்டேஜ்ல குட்டிகளா வாங்கியிருக்கீங்களே, எதுக்காக?
இது வளர்ப்புக்கு போகுது.
வளர்ப்புக்குன்னா எவ்வளவு நாள் வளர்ப்பு, என்ன தீவனம், எப்படி விற்பனை?
இது மூணு மாதம் வளர்க்கணும்.
சரி,
தீவனம் எல்லாம் அகத்தி கொலை இது சப்பு சப்பு
போட்டிருக்கீங்க, நீங்களே போட்டிருக்கீங்க. சரி, மூணு மாசம். இப்ப ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? இது
பதினாலு ரூபா.
ஜோடி பதினாலு, ஏழு ஏழும் பதினாலாயிரம் ரூபா வந்துட்டு, அதுக்கு மேல குறைக்க முடியல. ஆஹ் இதுக்கப்புறம் மூணு மாசம் வளர்த்தா நமக்கு என்ன கிடைக்கும், என்ன விலைக்கு விற்கலாம்? இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கீங்களா?
இந்த ஒம்பது, ஆமாம், எந்த எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்க்கு விற்கும்.
ஆஹ் ஒன்பது ரூபாய்க்கு விற்கும். என்ன எல்லாமே ஆடா?
இல்லை எல்லாமே
எல்லாமே ஆடு. எல்லாரும் எல்லாரும் கிடாவா வாங்கிட்டு போறாங்க, நீங்க ஆடா பறிக்கிறீங்க. சூப்பர். என்ன ஐடியால வளர்த்து இதுல இருந்து குட்டி எடுத்து பெருக்கிறாப்ல?
வளர்ப்புக்கு தான் இருக்கு.
அதுவும் என்ன பெருசாவே மொத்தமாவே வாங்கிட்டீங்க, குட்டியில இருந்து வளர்க்காம.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எதுக்குமே குட்டி கிடையாது. இதுல பெரும்பாலும் சென்னையா இருக்கும் போல்க.
ஆமாம்.
ஆஹ் ஒரு ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒரே வியாபாரிட்ட வாங்கினீங்களா, தனித்தனியா வாங்குனீங்களா?
ஒரே வியாபாரி தான், ஒரே வியாபாரி தான்.
ஒரே வியாபாரிட்ட. என்ன சொன்னாங்க, எப்படி குறைச்சு வாங்குனீங்க?
பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, பதிமூணு ரூபாய்க்கு வாங்கி.
ஒரு ஆடு வந்து பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வாங்கியிருக்கோம்.
நீங்க எதிர்பார்த்த விலை சரிதானா?
ஆமாம், விலை சரி.
ம். எல்லாரும் குட்டியோட வாங்குவாங்க, நல்ல செனையா வாங்குவாங்க, இல்ல க குறாலா வாங்குவாங்க. நீங்க நடுத்தரமா எல்லாமே பல்லு போட்ட ஆடா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன என்ன ஐடியால வாங்கி
இதை வளர்த்து குட்டி எடுக்குது.
இதை வளர்த்து குட்டி எடுக்கிறாப்புல?
ம்,
ஏன் செனைய ரெண்டு குட்டியோட வாங்கலாம்?
ரெண்டு குட்டி குட்டிகளுக்கு வேண்டாம், ரேட்டு கூட
ரேட்டு கூடும். ஆஹ் அதான் கேக்குறேன்.
ஆமாம்,
இது இப்ப வாங்கின விலை ஓரளவு பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரவாயில்ல. மொத்தம் எவ்வளவு ஆடு கிடக்கு வீட்டுல?
எங்கிட்ட ஒரு இரநூறு ஆடு கிடக்கு.
இரநூறு ஆடு கிடக்கு. மறுபடியும் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
சரி, உங்களை மாதிரி ஆட்களால தான் சந்தை களை கட்டுது.
ஆமாம்
கிடா குட்டி வளர்க்காம தாயாடு வளர்க்குறவங்களால.
ஆமாம்.
சரி, பந்தல்குடி.
பந்தலுடிண்ணே. ஆமாம்,
இன்னும் எவ்வளவு உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க? நிறைய வாங்கின மாதிரி இருக்கு.
ஆறு உருப்படி வாங்கியிருக்கு.
ஆறு. இந்த குட்டிகள்லாம் எதுல உள்ளது?
ஆமாம், இந்த இந்த கருத்தார் குட்டி, ரெண்டு குட்டி.
ஆஹ் அது ரெண்டு குட்டி. என்ன வேற இதுக்கு?
ஆமாம், ரெண்டு குட்டி. இது ஒரு குட்டி.
இது ஒரு குட்டி.
ஆமாம், அது குட்டி இல்லை.
அதுக்கு செனை ஆடு.
செனாடு. ஆமாம்.
எல்லாமே பெரிய ஆடுகளும் குட்டிகளுமா சேர்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
எல்லாரும் இந்த கெடா குட்டியெல்லாம் வாங்கிட்டு போய் டக்கு டக்குன்னு வளர்த்து வித்து லாபத்தை பார்க்கணும்னு பார்க்காங்க.
சரி. ஆ,
நீங்க குட்டியும் தாயாடும் செனையாடும் வாங்கிட்டு போறீங்களா?
இதுவும் குட்டியை பெருக்கலாம்ல, என்ன பெருக்கலாம்ல?
பெருக்கி விற்கலான்னு பாக்கீங்க.
ஆமாம், பெருக்கி விற்கலாம்ல.
அதை விட இது பெட்டரா எப்படி?
அதோட பெட்ரு தான்.
எப்படி என்ன இதுல கணக்குல சொல்றீங்க?
இது அடுத்தடுத்து குட்டி போட்டே இருக்கும்ல, பெருக்கிட்டே இருக்கலாம்.
முதல் முதலாவே இருக்கும், எடுத்துக்கிட வேண்டியதான் லாபத்தை.
ஆமாம், முதல் முதலாக இருக்கும். ஆமாம்.
சரி, என்ன முறையில? மேய்ச்சல் முறையா?
நான் மேய்ச்சல் முறை தானே.
ஆடு வளர்ப்புல இந்த இவ்வளவு ஆடு வளர்த்தா இவ்வளவு லாபம் அப்படின்னா என்ன சொல்றீங்க?
இது வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி தான், கரெக்டாக சொல்ல முடியாது.
ஒரு பத்து ஆடு இருந்தா நம்ம எவ்வளவு பார்க்கலாம்?
இல்லை, அது வளர்ப்பு பொறுத்து தான், நம்ம வளர்ப்பு பொறுத்து தான். ஆமாம்.
ம் அது தம்பி வச்சிருக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு, இது ரெண்டாயிரம்.
ஐநூறு, இது ரெண்டு. ஆமாம்,
என்ன பெரிய ஆடுகளே வாங்கல, சின்ன குட்டிகளா வாங்கியிருக்கீங்களா
அவ்வளோதான். நம்ம வ- வளர்ப்புக்காக தான், வளர்ப்புக்காக.
வளர்ப்புக்காக?
ஆ, வளர்ப்புக்காக வளர்த்து பெரிய ஆடாக்கிடலாம்.
இது ஆ ஆ இது மேய்ச்சல் மே மேய்க்கிறதுக்கு யார் கொண்டு போறா?
மேய்க்கிறதுக்கு நான் தான் போவேன்.
நீங்க தான் போகணும்னே. எவ்வளவு ஆடு கிடக்கு வீட்டுல?
வீட்டில் ஒரு மூணு இருக்குது.
மூணு கிடக்கு.
ஆ, மூணு பெரிய பெரிய ஆடுகளாக இருக்குது.
இந்த ஆடு வளர்ப்பு போக வேற என்ன வேலை பாக்குறீங்க?
ஆடு வளர்ப்பு போக கா இந்த அஹ், காட்டு வேலைக்கு தான்.
ஆ
காட்டு வேலையில் களை எடுக்க அதுக்கு இதுக்கு போவேன்.
ஆ
வந்து நான் வரும்போது கொஞ்சம் கொ- கொலையை கொண்டு வருவேன்.
ஆ
இப்போ சாயங்காலம் செத்த நேரம் அவுத்து விடுவேன், அவ்வளோதான்.
ஆ ஆ என்ன தேடி லாபம் கிடைக்குமா இந்த ஆடு வளர்ப்புல?
ஆ, எந்த ஒரு குட்டிக்கு மாதம் ஒரு குட்டிக்கு இரநூறுவா கிடைக்கும்.
இரநூறுவா கிடைக்கும்.
ஆமாம், கை செலவு காய்க்கிறோம்.
என்னத்தையும் ஒரு கை செலவுக்கு ஆகிக்கிறோம். ஆ.